வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஷ்டம சனி காலத்தில் எப்படி திருமண வாழ்க்கை பாதிப்படைகிறது அப்படின்றத தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முக்கியமாக லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். இந்த வீடியோவை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, முதல்ல அஷ்டம சனி என்றால் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கோச்சார ரீதியாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி சஞ்சரிக்கும் காலம்தான் வந்து அஷ்டம சனி காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, இந்த காலகட்டத்தில் எப்படி திருமண வாழ்க்கை பிரச்சனைக்குள்ளாகிறது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கும் போது அவருடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய குடும்பம் வாக்குஸ்தானத்தை வந்து பார்ப்பாரு. அதற்கு பிறகு 3ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை வந்து பார்ப்பாரு. 10ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை வந்து பார்ப்பாரு. இந்த 5ஆம் இடம் வந்து உங்களுடைய அறிவை குறிக்கிற இடம். சரிங்களா? உங்களுடைய அறிவு வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்றத குறிக்கிற இடம், சந்தோஷத்தை குறிக்கிற இடமும் ஒரு வகையில் வந்து 5 தான். சரி, இது எப்படி குடும்ப வாழ்க்கையில வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துது அப்படின்னா, சனி 8ஆம் இடத்திலிருந்து, அதாவது கோச்சார ரீதியாக 8ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை வந்து பார்ப்பாரு. ஸோ அப்படி எனும் பட்சத்தில் நீங்கள் பொருளாதார ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து சந்திப்பீங்க. 10ஆம் இடம் கௌரவஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுடைய கௌரவத்துக்கு களங்கம் ஏற்படும் விதமாக நீங்கள் நடந்து கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய செல்வாக்கு வந்து குறையும் காலமாகவும் இது வந்து ஏற்படுது. சரிங்களா? ஏன்னா 10ஆம் இடம் வந்து செல்வாக்கையும் வந்து குறிக்கிற இடம். சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய கௌரவம், செல்வாக்கு, பொருளாதாரம் அனைத்துக்குமே வந்து ஒரு குறைபாடுள்ள காலங்களாக கண்டிப்பாக வந்து இந்த அஷ்டம சனி காலங்கள் வந்து இருக்குது. சரி, அடுத்தது வந்து 7ஆம் பார்வையாக, அதாவது 8ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய குடும்ப ஸ்தானத்தை வந்து பார்ப்பாரு. சரிங்களா? குடும்பம், வாக்கு. இந்த 7ஆம் பார்வை தான் ரொம்ப மோசமான பார்வை அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது ஏன் அப்படின்னா, இரண்டாம் இடத்தை வந்து சனி 7ஆம் பார்வையாக பார்க்கும்போது உங்களுடைய வாக்கை வந்து காப்பாற்ற முடியாது. நீங்கள் ஏதாவது குடும்பத்தில் வந்து வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை வந்து காப்பாற்ற முடியாது. குடும்பத்தில் மட்டும் இல்லை, யார்கிட்ட வாக்கு கொடுத்தாலும் அதை காப்பாற்றவே முடியாது. தேவையில்லாத கெட்ட வார்த்தை பேசுறது, இல்லை வேற ஏதாவது பேசி குடும்பத்தில் வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து உருவாகும். பணத்தட்டுப்பாடு வந்து முக்கியமாக ஏற்படும். சரிங்களா? பணத்தட்டுப்பாடு, பெரிய பணக்காரங்களாக இருந்தாங்கன்னா எதையாவது பேசி மாட்டிப்பாங்க. சரிங்களா? ஏதாவது பேசி சண்டை சச்சரவுன்னு ஏற்பட்டு பெரிய பிரச்சனைகளில் வந்து மாட்டிக்கிறாங்க அப்படின்றது உண்மையான விஷயம். சரி, அடுத்தது இதுதான் வந்து முக்கியமானது. சனி 8ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக ராசிக்கு 5ஆம் இடத்தை வந்து பார்ப்பாரு. இது வந்து என்ன அப்படின்னா, அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி 5ஆம் இடம் உங்களுடைய எண்ணங்கள், அறிவு, சந்தோஷம் அப்படின்றத குறிக்கிற இடம். ஸோ 8ஆம் இடத்திலிருந்து சனி 10ஆம் பார்வையாக இந்த 5ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய சந்தேக குணத்தை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். முக்கியமாக உங்களுடைய மனைவி மேலேயே வந்து சந்தேகப்படுவீங்க. இங்கே சந்தேகம்ன்றது கற்பு விஷயத்தில் வந்து சந்தேகப்படுவீங்க அப்படின்னு வந்து நான் சொல்லலை, அது மட்டும் சந்தேகம்னு கிடையாது. தன்னுடைய மனைவி கடைசி காலகட்டம் வரைக்கும் இருப்பாங்களா, இல்லைனா வந்து பொருளாதார ரீதியாக நமக்கு வந்து உதவி செய்வாங்களா, நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்களா, இதில் முக்கியமான விஷயம் மூன்றாம் மனிதர்கள் வந்து நம்மளுடைய குடும்ப விஷயத்தில் வந்து தலையிடுவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்து உருவாகிடும். உண்மையாலுமே வந்து உங்களுக்கு அஷ்டம சனி காலத்தில் வந்து கண்டிப்பாக மூன்றாம் மனிதர்கள் யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை வந்து குழப்பி விட்டுருவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். தேவையில்லாமல் மூன்றாம் மனிதர்களால் சண்டை சச்சரவுகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய காலம் இது, அது வந்து அஷ்டம சனி தான். மூன்றாம் மனிதர்களால் உங்களுடைய சந்தோஷம் வந்து கெட்டுப்போகும், உங்களுடைய எண்ணங்கள் வந்து தவறான வழியில் போயிடும், உங்களுடைய வாழ்க்கை துணையின் மேலேயே சில நேரத்தில் வந்து சந்தேகம் ஏற்பட்டுரும். சரிங்களா? நான் சந்தேகம்ன்றது முன்னாடியே சொல்லிட்டேன். கற்பு மேலே சந்தேகப்படுறது மட்டும் சந்தேகம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் கடைசி வரைக்கும் நம்ம கூட தான் இருப்பாங்களா அப்படின்றதே ஒரு பெரிய சந்தேகம். சரிங்களா? உங்களை நம்மளை கடைசி வரைக்கும் நம்மளை கரெக்டாக பார்த்துப்பாங்களா, நம்மளுடைய குடும்பத்துக்கு உண்மையாக இருக்கிறாங்களா, இல்லைனா வந்து வேற யாராவது வந்து பேச்சை கேட்டு நம்மளுடைய மனைவி வந்து தேவையில்லாமல் நம்மக்கிட்ட சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படுத்துகிறாங்களா அப்படின்றத வந்து நினைக்கிறதும் ஒரு வகையில் சந்தேகம்தான். சரிங்களா? இந்த சந்தேக குணங்களை வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய மனைவிக்கே வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துப்பீங்க. சரிங்களா? சரி, அடுத்தது இந்த 8ஆம் இடத்துல இருக்கிற சனி என்ன செய்வார்? சரிங்களா? 8ஆம் இடத்துல வந்து சனி இருக்கிறாருல்ல, ஸோ அப்போ 8ஆம் இடத்துல இருக்கிற பலன் வந்து என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிற சனி முக்கியமாக இது மனைவியோடைய குடும்பஸ்தானம். சரிங்களா? அவங்க குடும்பத்தால் உங்களுக்கு ஏதாவது வந்து பிரச்சனை வந்து நிற்கும். சரிங்களா? அவங்க குடும்பத்தார்கள், அதாவது மனைவியோட குடும்பத்தார்கள், பெண்ணாக இருந்தாங்கன்னா கணவரின் குடும்பத்தார்கள். சரிங்களா? இது பெண்ணுக்கு தான் ரொம்ப மோசமாக வந்து அமைஞ்சிரும். சரிங்களா? அதாவது ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ வந்து பார்த்திங்கன்னா இந்த அஷ்டம சனி இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை துணைவர்களுடைய குடும்பத்தினரால் கண்டிப்பாக சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக வரும். சரிங்களா? அவங்க தேவையில்லாமல் உங்களுடைய பர்சனல் விஷயத்தில் வந்து தலையிட்டு, அதாவது கணவன் மனைவிக்குள்ள அவங்களுடைய குடும்பத்தார்கள் வந்து தலையிட்டு சண்டை சச்சரவுன்னு உருவாகி அதனால் பிரிவுகள் வந்து ஏற்படும். முக்கியமாக இந்த அஷ்டம சனி காலத்தில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 100ல் 50% விவாகரத்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த அஷ்டம சனி காலத்தில் தான் வந்து நடக்குது. முக்கியமாக அஷ்டம சனி காலகட்டத்தில் வந்து இருக்கிறவங்க கிட்ட நான் சொல்ல வேண்டியது அப்படிதான். தயவுசெய்து மூன்றாம் மனிதர்களுடைய பேச்சை வந்து கேட்காதீங்க. இங்கே மூன்றாம் மனிதர்கள் அப்படின்னு வந்தாலே உங்களுடைய ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபை தவிர மிச்சம் எல்லாருமே மூன்றாம் மனிதர்கள் தான். சரிங்களா? சரி சரி, இதில் இன்னும் ஒரு மோசமான விஷயம் வந்து ஒன்று இருக்குது. சரிங்களா? இந்த அஷ்டம சனி காலத்தில் எப்படி விவாகரத்து வந்து உருவாகுது அப்படின்றது தான். டிவோர்ஸ் வாங்குறவங்க அதிகமாக நீங்கள் எடுத்து பாருங்கள், அஷ்டம சனியோட அந்த ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாப கிரகங்கள், இல்லைன்னா சூரியன் கூட இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த அஷ்டம சனி காலத்தில் சூரியன், சனி, ராகு, கேது இது போன்ற மோசமான கிரகங்கள் கூட சேரும்போது அதீதமான துன்பங்களை வந்து ஏற்படுத்தி ஒருவனுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா நிர்மூலமாக ஆக்குறது. சரிங்களா? ஸோ நிச்சயமாக வந்து இதுதான் வந்து மோசமான காலகட்டம். இதில் இன்னும் ஒரு கொடுமை அப்படி என்ன அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது அஷ்டம சனியோட ராகு, கேது, சூரியன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் சஞ்சரிக்கும் போது, சரிங்களா, அவங்க கணவன் மனைவிக்கு உள்ள கண்டிப்பாக மூன்றாம் மனிதர்களால் மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து வெடிக்கும். சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய தசாபுக்திகள், சரிங்களா, 6, 8ஆம் தசாபுக்திகள் வந்து நடக்கும்போது, இல்லைன்னா சனி தசை, சூரிய தசை, இந்த மாதிரி பாப கிரகங்களுடைய தசையும் எடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக ஆறாம் அதிபதியோட தசை இல்லைன்னா 8ஆம் அதிபதியோட தசை நடக்கும்போது கண்டிப்பாக அவங்க விவாகரத்து வாங்கிடுறாங்க. சரிங்களா? இதில் முக்கியமான விஷயமே இதுதான். சரிங்களா? ஸோ இப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு அஷ்டம சனி காலத்தில் இந்த 2.5 வருஷம், சரிங்களா, இந்த 2.5 வருஷம் தேவையில்லாமல் யாருக்கிட்டேயும் வந்து சண்டை சச்சரவு வந்து போகாதீங்க அப்படின்றது தான் வந்து முக்கியமான விஷயம். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமே இந்த அஷ்டம சனி காலங்கள் தான். சரிங்களா? ஓகே நண்பர்களே, உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக வந்து ரீப்ளே கொடுக்குறேன். நன்றி. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு அஷ்டம சனி காலத்தில் வந்து தேவையில்லாமல் சண்டை சச்சரவு பிரிவுகள் வந்து ஏற்படுதா, இல்லைனா உங்களோட ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் வந்து சண்டைகள்லாம் இருந்திருக்கா அப்படின்றத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக வந்து ரீப்ளே கொடுக்குறேன். சரிங்களா?